அத்தியாயம் முன்னூற்று அறுபத்தொன்பது, பன்னிரண்டாவது புனித காவலர் பாகம் இரண்டு. சிமா சியான் இறுதியாக தலையை உயர்த்தினான். ஆனால் அவன் முகத்தில் இன்னும் சில அரிசி தானியங்கள் ஒட்டியிருந்தன. யாரு நான் கைவிட்டேன்னு சொன்னது? உங்க அண்ணன் எவ்வளவு பெரிய தடையா இருந்தாலும் தைரியமா முன்னேறுவான். அவளுக்கு மொட்டை தலையானவங்க பிடிக்காதுன்னு சொன்னாளா? மருந்து பையா, இன்னைக்கு நானும் உன்கூட வர்றேன், இந்த முறை முடி மாஸ்க் போட்டுக்கிட்டு. அவளுக்கு பூசாரி பிடிக்கலைன்னு சொன்னாளா? அப்ப இந்த ஆளு கவசத்தோட போறேன். முதலில் இந்த பையன் நேற்று ரொம்ப பண்பா நாகரிகமா காட்டிக்க முயற்சி செஞ்சான். லின் சின்னோடு கூட்டணியின் மாபெரும் ஏல வீட்டுக்கு பூசாரி உடையோடு வேண்டுமென்றே வந்தான். அவன் இப்படி சொன்னதை கேட்டு எல்லாரும் சிரிப்பை அடக்க முடியாம சிரிச்சாங்க. ஹான் யூ சொன்னான், சிமா, முழு மனசோட முயற்சி பண்ணு. நாங்க உன்னை முழுமையா ஆதரிக்கிறோம். ஆனா அந்த அழகு பொண்ணை முடிஞ்சா விரைவுல மறந்துடு. சிமா சியான் அழகில்லைன்னு சொல்ல முடியாது. மாறாக அவன் ஆண்மையான கடினமான தோற்றம் கொண்டவன், எலும்பு வரை உறுதியானவன், விடாமுயற்சி உள்ளவன். அவனோட பரந்த உடலமைப்பு எளிதாக பாதுகாப்பு உணர்வை கொடுக்கும். லின் சின் சிரிச்சான், நீ முடி மாஸ்க் போட வேண்டாம்னு நினைக்கிறேன். உன்னோட உண்மையான தோற்றத்தை காட்டு. இல்லேன்னா நீ வெற்றி பெற்று பின்னர் அவளுக்கு நீ வேற மாதிரி இருக்கேன்னு தெரிஞ்சா அது உன்னை பாதிக்காதா? வாங் யுவான் யுவான் தலையாட்டினாள். மருந்து பையன் சரியா சொன்னான். நீ அவளை துரத்துறவனா இருக்கேன்னா உன் நேர்மையை காட்டணும். நேர்மை இல்லேன்னா என்ன பேச்சு? சிமா சியான் தன் மொட்டைத்தலையை தட்டிக்கொண்டு வருத்தமும் கோபமுமான பார்வையோடு பார்த்தான். பொண்ணு ஒருத்தியை துரத்துறது இவ்வளவு கஷ்டமா? ஆனா எப்படி எங்க கேப்டனுக்கு இது இவ்வளவு சுலபமா இருந்துச்சு? நீ என்ன சொன்ன? இதுவரை பேசாம இருந்த கையேர் மெதுவாக தலையை உயர்த்தினாள். ஹீக், நான் ஒன்னும் சொல்லலை. ஓ, இப்ப சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இப்படி சொல்லி அந்த மொட்டை பையன் தப்பிக்க முயற்சிச்சான். கையேர் லாங் ஹோசனை பார்த்து, அப்ப சுலபமா இருந்துச்சா? இனி கொஞ்சம் கஷ்டப்படுத்தி பார்க்கலாமா? நானும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இப்படி சொல்லி அவள் எழுந்து அவங்க அறைக்கு திரும்பினாள். லாங் ஹோசன் பார்க்காதபோது அவள் முகத்தில் ஒரு புன்னகை தோன்றியது. கையேரின் மறையும் நிழலை வெறித்து பார்த்த லாங் ஹோசென் அப்பாவி பார்வையோடு, நான் எதுவுமே செய்யலை, ஏன் என்னை இப்படி குற்றம் சாட்டுறாங்க? லின் சின் சிரிச்சு பதிலளித்தான், பாஸ், நான் யாரையும் குறை சொல்லலை. ஆனா சிமா சியான் தன்னோட கருத்துல உப கேப்டனை உனக்கு எதிரா கொண்டு வந்துட்டான். நான் உன்னோட இடத்துல இருந்தா இதை சும்மா விட மாட்டேன். லாங் ஹோசென் திடீர்னு எழுந்து லின் சின்னை ஒரு பார்வை பார்த்து, எனக்கு இதை பொறுத்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. உடனே அதே அறையில் இருந்தவனை கூப்பிட்டான். சிமா சியான், என்கூட வா, நெருக்கமான சண்டை பயிற்சி செய்யலாம். கூட்டணியின் துணைத் தலைவர் மற்றும் நைட் கோவிலின் துணைத் தலைவரான புனித நைட் தலைவர் ஹான் கியான் சமீபகாலமா ரொம்ப நல்ல மனநிலையில் இருந்தார். லாங்ஹோசன் போன்ற ஒரு மேதை நைட் கோவிலில் தோன்றியதிலிருந்து அவருக்கு கையாள வேண்டிய பணிகள் தவிர அவருடைய முக்கிய கவனம் லாங்ஹோசனையும் அவனுடைய அரக்க வேட்டை படையையும் பற்றியே இருந்தது.
லாங்ஹோசெனின் குழு தளபதி தர அரக்க வேட்டை படையாக மாறியபோது ஹான் கியான் உண்மையிலேயே சிறிது காலம் கவலைப்பட்டார். அவர் லாங்ஹோசெனின் பெரிய ஆசிரியராக இருந்தாலும், கூட்டணியில் பெரிய செல்வாக்கு இருந்தாலும், அரக்க வேட்டை படைகள் சுதந்திரமானவை. ஹான் கியானால் கூட அவற்றின் விவகாரங்களில் எளிதாக தலையிட முடியாது. ஹான் கியான் ஒரு ஏழாவது படி கோவில் நைட்டை லாங்ஹோசெனுக்கு சவால் விடச் செய்தபோது அவருடைய நோக்கம் எளிமையாக இருந்தது. அவர்கள் தளபதி தர அரக்க வேட்டை படையாக மாறுவதற்கான சோதனையில் தோல்வியடைய வேண்டும் என்று விரும்பினார். இதனால் அவர்கள் கடினமான பணிகளை ஏற்காமல் இருக்க வேண்டும். கூட்டணி அவர்களுக்கு ஒரு மில்லியன் பங்களிப்பு புள்ளிகளை கொடுக்கவில்லையா? அவர்கள் கொஞ்சம் அமைதியா இருக்க முடியாதா? ஆனால் லாங்ஹோசனுக்கு இவ்வளவு பலம் இருக்கும்னு அவர் எதிர்பார்க்கவில்லை. அவன் தன்னோட பலத்தால் ஒரு கோவில் நைட்டை வென்றுவிட்டான். என்ன செய்ய முடியும்? ஹான் கியான் அவர்களை மேலும் தடுக்க முடியவில்லை. லாங்ஹோசனும் அவனுடைய படையும் மற்றொரு பணியை ஏற்று புனித நகரத்தை விட்டு விரைவில் புறப்படுவார்கள் என்று நினைத்தபோது, அவர்கள் தங்களை வில்லாவில் மூடிக்கொண்டு வெளியிலிருந்து எந்த தொந்தரவும் இல்லாமல் பயிற்சியில் ஈடுபட முடிவு செய்தார்கள். மேலும் இந்த மூடிய பயிற்சி ஏற்கனவே நான்கு மாதங்களாக நீடித்தது. இந்த செய்தியை கேட்டு ஹான் கியான் மகிழ்ச்சியடையாமல் இருக்க முடியுமா? இந்த சிறந்த இளைஞர்கள் தங்களுடைய நம்பிக்கையால் கண்மூடித்தனமாக முன்னேறாமல், இந்த சூழ்நிலையில் தங்களுடைய பலத்தை உறுதிப்படுத்த மூடிய கதவுகளுக்கு பின்னால் பயிற்சி செய்து தங்கள் முன்னேற்றத்தை ஒருங்கிணைத்தார்கள். உண்மையில் அவர்கள் ஏற்கனவே ஒரு வலிமையான அரக்க வேட்டை படையின் மனப்பான்மையை பெற்றிருந்தார்கள். இந்த இளைஞர்கள் பல பழைய அரக்க வேட்டை படைகளை விட மிகவும் பக்குவமாக இருந்தார்கள். ஆமாம், லாங்ஹோசெனின் குழு ஏற்கனவே நான்கு மாதங்களுக்கு மேலாக மூடிய பயிற்சியில் இருந்தது, இன்னும் தொடர்ந்து கொண்டிருந்தது. தற்போதைக்கு அவர்கள் பயிற்சியை முடிக்கும் திட்டமில்லை. மேலும் இன்று அவர்களுக்கு ஒரு முக்கியமான நாளாக இருந்தது. நித்திய கோபுரம். லாங்ஹோசென், கையேர், Han Yu, Sima Xian, Wang Yuan Yuan, Lin Xin, Shen Ying'er ஆகியோர் ஒரு வரிசையில் நின்றனர். பாஸ், நம்மளில் யாரு போறது? சிமா சியான் ஆர்வமாக லாங்ஹோசெனிடம் கேட்டான். அவர்கள் முன்னால் தொடர்ந்து சண்டைகள், பயிற்சி மற்றும் பலப்படுத்துதல் மூலம் அவர்களை வளர வைத்த சிவப்பு எலும்புக்கூடு இருந்தது. இந்த எலும்புக்கூடு வீரனுடன் தான் அவர்கள் தொடர்ந்து வாழ் பயிற்சி செய்து பழங்கால போர் நுட்பங்களை கற்றுக்கொண்டார்கள். ஆனால் இன்று அவர்கள் நித்திய கோபுரத்தின் முதல் தளத்தின் அனைத்து சோதனைகளையும் கடந்து செல்ல முடிவு செய்தார்கள். கடந்த நான்கு மாதங்களாக கையேரின் எச்சரிக்கையை தொடர்ந்து லாங்ஹோசென் எல்லோருடைய உள் ஆன்மீக ஆற்றலை மேம்படுத்துவதற்கு முன்னுரிமை அளிக்க முடிவு செய்தான். அவர்களுடைய சிதறிய மனதை அமைதிப்படுத்தி ஆறாவது படியை அடைந்ததன் மூலம் ஏற்பட்ட மாற்றங்களுக்கு பழகினார்கள். அவர்களுடைய நாட்கள் புதிதாக பெற்ற திறன்களை பயிற்சி செய்வது, புராண உபகரணங்களை வாங்குவது மற்றும் அரக்க டிராகன் படிகங்களை அரிய மருந்து பொருட்களுடன் சேர்த்து உடலை பலப்படுத்துவதற்கு பயன்படுத்தினார்கள்.
அரக்க டிராகன் படிகங்கள் அவர்கள் நினைத்ததை விட மிகவும் பயனுள்ளவையாக இருந்தன. சில அரிய பொருட்களை பயன்படுத்தி அசுத்தங்களையும் இருள் பண்புகளையும் நீக்கியதால் ஒவ்வொரு முறை குளிக்கும்போதும் மிகச் சிறந்த முடிவுகளை பெற்றார்கள். பலம், கடினத்தன்மை, தாக்குதல் ஆற்றல் ஆகியவற்றில் அவர்கள் அனைத்து வகைகளிலும் முன்னேறினார்கள். ஆனால் ஒவ்வொரு முறை பயன்படுத்திய பிறகு மந்திர படிகத்தின் அளவு சுருங்கியது, இறுதியாக முற்றிலும் மறைந்துவிட்டது. நான்கு மாதங்களுக்கு மேலாக அவர்கள் ஏற்கனவே மூன்று அரக்க டிராகன் படிகங்களை பயன்படுத்தி முடித்திருந்தார்கள். மேலும் இனி வெளிப்புற ஆன்மீக ஆற்றலில் எந்த முன்னேற்றமும் கிடைக்காது என்று எல்லோரும் உணர்ந்தார்கள். அதன் பிறகு அவர்கள் குளிப்பதை நிறுத்திவிட்டார்கள். ஆனால் இந்த வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் இலவசமாக கிடைக்கவில்லை. உதவி மருந்துகளின் உதவியுடன் இது அவர்களுக்கு நான்கு மில்லியன் தங்க நாணயங்களையும் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பங்களிப்பு புள்ளிகளையும் செலவாக்கியது. அவர்கள் மற்றொரு இரண்டு புராண தர உபகரணங்களை பெற்றார்கள். அவர்கள் விரும்பியபடி ஹான் யுவுக்கு ஒரு புராண தர வாளையும் சென் யிங்கிற்கு பிரார்த்தனைகளின் மாலை என்று அழைக்கப்படும் ஒரு அணிகலனையும் வாங்கினார்கள். புராண தர வாள் பனி மற்றும் பனிப்பொழிவின் பெருமைக்கு பதிலாகவும் ஒரு லட்சம் பங்களிப்பு புள்ளிகளுக்கும் பரிமாறப்பட்டது. பின்னர் பிரார்த்தனைகளின் மாலைக்கு கூடுதலாக லாங் ஹோசென் ஒரு மகிமை தர வாளையும் சில ரகசிய நுட்பங்களையும் வாங்கினான். இப்போது அணியின் மொத்த பங்களிப்பு புள்ளிகள் ஐம்பதாயிரம் மட்டுமே. இவ்வளவு நூறு ஆயிரக்கணக்கான பங்களிப்பு புள்ளிகள் இப்படி ஆடம்பரமாக செலவு செய்யப்பட்டன. நான்கு மாதங்களுக்கு மேலாக அவர்கள் பங்களிப்பு புள்ளிகளை எந்த தயக்கமும் இல்லாமல் செலவு செய்தார்கள். எனவே இப்போது அவர்களுடைய இருப்பு தீர்ந்துவிட்டது. நான் தான் போறேன். இந்த எலும்புக்கூடு மூத்தவர் நமக்கு தீயின் ஆக்கிரமிப்பை கற்றுக் கொடுத்தார். அதனால் நான் அவரை ஒரு ஒருவருக்கு ஒருவர் சண்டையில் உண்மையாக வெல்ல விரும்புகிறேன். அவருடைய நிலையான துணை வீணாகவில்லைன்னு காட்ட. லாங்ஹோசென் தீவிரமான குரலில் சொன்னான். யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஒருவரையொருவர் பிரிந்து அவனுக்கு போதுமான இடத்தை கொடுத்தார்கள். இடது கையில் மகிமை புனித கேடயத்தையும் வலது கையில் புதிதாக வாங்கிய ஒளியின் அலைகள் வாளையும் பிடித்துக்கொண்டு லாங்ஹோசென் பெரிய அடிகளில் அந்த பிரம்மாண்டமான சிவப்பு எலும்புக்கூடை நோக்கி நடந்தான். இரு தரப்பும் விரைவாக தூரத்தை குறைத்தனர். லாங்ஹோசெனின் முதுகில் ஒரு தங்க ஒளியுடன் அவனுடைய நான்கு இறக்கைகள் விரிந்தன. அவன் சிவப்பு எலும்புக்கூட்டிலிருந்து இருபது மீட்டர் தூரத்தில் நுழைந்தபோது எலும்புக்கூட்டின் கண்களில் தீப்பொறிகள் மின்னின. அதன் மூன்று மீட்டர் உயரமுள்ள உடல் உடனடியாக ஒரு தீப்பிழம்பை உருவாக்கி நேராக லாங்ஹோசனை நோக்கி செலுத்தியது. லாங்ஹோசென் பின்வாங்கவில்லை. திடீரென வேகத்தை அதிகரித்து சிவப்பு எலும்புக்கூட்டுடன் மோதுவதற்கு நோக்கமாக முன்னேறினான். ஆனால் எந்த தாக்குதல் நுட்பத்தையும் பயன்படுத்தவில்லை. தூரம் குறைந்தது ஐந்து மீட்டரில் சிவப்பு எலும்புக்கூடு திடீரென குனிந்து திறமையாக பெரிய எலும்பு வாளால் லாங்ஹோசெனின் கழுத்தை வெட்ட முயற்சித்தது.
லாங்ஹோசென் இந்த எலும்புக்கூட்டுடன் எண்ணற்ற முறை வாழ் சண்டை செய்திருந்தான். எனவே அடுத்து என்ன நடக்கும்னு அவனுக்கு இயல்பாகவே தெரியும். அவனுடைய முன்னேற்றம் குறையவில்லை, ஆனால் அவனுடைய பாதங்கள் இலேசாகவும் மெதுவாகவும் இருந்தன, அதே நேரத்தில் மிகவும் திறமையாகவும் இருந்தன. திடீரென கைகளை பின்னால் வளைத்து, அவன் எலும்புக்கூட்டின் வாளை தவிர்த்து மின்னல் வேகத்தில் சென்றான். சிவப்பு எலும்புக்கூடு தன்னுடைய இரு கால்களிலும் பலத்தை செலுத்தி திடீரென அரை சுற்று அசைந்தது. அதே நேரத்தில் அவனுடைய இடது கையில் இருந்த கேடயம் பூமியை உலுக்கும் வகையில் லாங்ஹோசனை நோக்கி வீசப்பட்டது. எலும்புக்கூட்டின் பெரிய அளவுக்கு ஏற்ப அவனுடைய கேடயமும் மிகவும் பரந்ததாக இருந்தது. லாங்ஹோசனுக்கு தவிர்க்க முடியாத எதிர்ப்பை அளித்தது. நிச்சயமாக லாங்ஹோசன் தன்னுடைய ஆன்மீக இறக்கைகளை பயன்படுத்தி பறக்க முடியும், ஆனால் அவன் அப்படி செய்யவில்லை. நித்திய கோபுரத்தில் உயரம் கட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. அவன் வலுக்கட்டாயமாக பறக்க முயற்சித்தால் தடை செய்யப்பட்ட வானத்தின் விளைவை தவிர்ப்பது கடினமாக இருக்கும். பொது அறிவுக்கு மாறாக தவிர்க்க முடியாத தாக்குதலை எதிர்கொண்ட லாங் ஹோசென் திடீரென ஒரு எதிர்பாராத அசைவை செய்தான். அவன் தரையில் ஊர்ந்தான். சரியாக சிவப்பு எலும்புக்கூட்டின் கேடயம் கிடைமட்டமாக வீசப்பட்டபோது அவன் தரையில் ஊர்ந்தான். அந்த பெரிய கேடயம் அவனுடைய முதுகுக்கு மேலே வீசப்பட்டது, கிட்டத்தட்ட அதை தொட்டது. தரையை நோக்கிய ஒரு கேடய பின்முனை தாக்குதல் ஊர்ந்து கொண்டிருந்த லாங் ஹோசனை உடனடியாக எழுந்து நிற்க வைத்தது. அவனுடைய ஒளியின் அலைகள் வாழ் பலவிதமான பிரகாசமான கதிர்களுடன் மலர்ந்தது. தற்காலிகமாக கேடயத்தின் பாதுகாப்பை இழந்த சிவப்பு எலும்புக்கூட்டுக்கு எதிராக அவன் அரக்க அழிப்பு ஒளியை பயன்படுத்தினான். லாங்ஹோசெனின் பதில் மிகவும் கற்பனைத்திறன் மிக்கதாக இருந்தது என்று சொல்லலாம். அவனுடைய வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் அதிகரித்ததால் அவனுடைய நெகிழ்வுத்தன்மை ஆச்சரியமாக வளர்ந்தது. இதற்கு முன்பு அவனால் செய்ய முடியாத பல அசைவுகளை செய்ய அனுமதித்தது. சிவப்பு எலும்புக்கூடு லாங்ஹோசெனின் திருட்டுத்தனமான தாக்குதலால் பதறவில்லை. பெரிய எலும்பு வாள் உடனடியாக ஒரு வெட்டு அசைவை செய்தது, உண்மையில் ஒரு அசுர வேட்டையை ஏவியது. சரியாக அவன் ஒரு கையால் அசுர வேட்டையை பயன்படுத்தினான். மேலும் அவனுடைய கேடயத்தின் பின்னடைவு இன்னும் அவனை பாதித்துக் கொண்டிருந்தது. எலும்புக்கூட்டுடன் எண்ணற்ற முறை வாழ் சண்டை செய்த பிறகு லாங்ஹோசனும் அவனுடைய குழுவும் போரில் எந்த அசைவும் தேவையற்றவை இல்லை என்று வலியுடன் கற்றுக்கொண்டார்கள். ஆனால் இந்த சிவப்பு எலும்புக்கூடு தெளிவாக ஒரு தவறு கணக்கீடு செய்தது. பலவிதமான ஒளிக்கதிர்கள் திடீரென மற்றொரு திசையில் ஒருங்கிணைக்கப்பட்டு எலும்பு வாளின் விளிம்பை நோக்கி சென்றன. ஒரு மிருதுவான டிங் சத்தத்துடன் சிவப்பு எலும்புக்கூடு தன்னுடைய பெரிய உடலமைப்பு இருந்தபோதிலும் பின்னால் விழுந்தது. அவனுடைய இடது கையில் இருந்த கேடயம் அவனுடைய முந்தைய செயலால் பயன்படுத்த முடியவில்லை. இந்த முறை லாங்ஹோசென் தன்னுடைய செயலற்ற பாதுகாப்பு நிலையிலிருந்து எதிர்த்தாக்குதல் செய்யும் திறனை காட்டினான்.